கட்டுரை: ஆதி திராவிடரும் சுயராஜ்ய கக்ஷியும். சுதேசமித்திரன் என்னும் பிராமண பத்திரிகை ஆதி திராவிடர்களுக்கு ஜஸ்டிஸ் கட்சியார் ஒன்றும் செய்யவில்லை என்றும் தங்கள் கூட்டத்தார் ஆதி திராவிடர்களுக்கு சுவர்க்க வாசலை திறந்துவிடப் போவதாகவும் இனியாவது தங்களை வந்து சரணமடையும்படி உபதேசிக்கிறது. ஜஸ்டிஸ் கட்சியார் ஆதி திராவிடர்களுக்கு நன்மை செய்தார்களோ இல்லையோ அதை பற்றி அதிக கவலை வேண்டாம், அது ஆதி திராவிடர்களுக்கே தெரியும். ஆனால் காங்கிரசின் ஆதிக்கத்தை அடைந்த சுயராஜ்ய கட்சியார் ஆதி திராவிடர்களுக்கு என்ன நன்மை செய்தார்கள்? என்ன பதவி கொடுத்தார்கள்? என்ன உத்தியோகம் தந்தார்கள்? இந்தியா சட்டசபைக்கு ஒரு ஆதி திராவிடரை நிறுத்தினார்களா? நிறுத்த ஆளில்லாமல் திண்டாடும் சென்னை சட்டசபைக்கு ஒரு ஆதி திராவிடரையாவது நிறுத்தினார்களா? சென்னை கார்ப்பரேஷன் கவுன்சிலுக்கு ஆதி திராவிட வகுப்பில் பிறந்த ஒருவரையாவது நிறுத்தினார்களா? வேறு வகையில் இவர்கள் மட்டிலும் என்ன சாதித்து விட்டார்கள்? ஒரு சமயம் ஆதி திராவிடர்களில் எவராவது ஒருவருக்கு, அதுவும் தன்னோடு கூட தன்னை தலைவர் என்று சொல்லித் திரிய, அதுவும் வீட்டில் பட்டினி சுத்தமாய் செலவுக்கில்லை என்று கேட்கும் போதும் நீ கொடுக்கிறாயா, ஜஸ்டிஸ் கட்சியில் சேரட்டுமா என்று மிரட்டும் போதும் ஒன்றோ இரண்டோ ரூபாய்கள் பிச்சை போடுவது போல் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறதைத் தவிர வேறென்ன செய்திருக்கிறார்கள்? அல்லது ஆதி திராவிடர்களுக்கு வகுப்புவாரி உரிமை வாங்கித்தர சம்மதிக்கிறார்களா? வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்று சொன்னாலே சொல்பவனே ஜஸ்டிஸ் கட்சியில் சேர்ந்து விட்டான், பாவி துரோகி என்று சொல்லுகிறார்கள். இவர்களை நம்பி என்ன பலனை அடைய முடியும்? காஞ்சிபுரத்தில் கூடிய பிராமணர் அல்லாதார்களாவது எல்லோரும் ஒன்றாய்ச் சேர்ந்து ஏக மனதாய் ஆதி திராவிடர்களுக்கு அவர்கள் எண்ணிக்கைக்கு தகுந்த அளவுக்கு மேலாக கூட சட்டசபை, கார்ப்பரேஷன், உத்தியோகம், பதவி ஆகிய எல்லாவற்றிலும் பிரதிநிதித்துவம் கொடுப்பதாய் தீர்மானித்தார்களே, அதைக் கெடுத்தவர்கள் யார்? சுயராஜ்ய கட்சியின் மாபெருந் தலைவரான ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காரும் காந்தி சிஷ்யரும் ஒப்பற்ற தலைவருமான ஸ்ரீமான் சி. ராஜகோபாலாச்சாரியாரும் கூடி சதியாலோசனை செய்து ஸ்ரீமான் கலியாணசுந்தர முதலியாரையும் கெடுத்து இத்தீர்மானம் காங்கிரஸ் மகாநாட்டிற்கே கொண்டுவரக்கூடாது என்று தடுத்துவிட்டார்கள். தீர்மானம் கொண்டுவரக்கூட சம்மதிக்காத காங்கிரஸ் தலைவரும் சுயராஜ்ய கட்சித் தலைவரும் தீர்மானத்தை நிறைவேற்ற சம்மதிப்பார்களா என்பது ஆதி திராவிடர்களுக்கு தெரிய முடியாமல் போகாது. ஜஸ்டிஸ் கட்சியாராவது ஆதி திராவிடர்கள் கேட்கும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சரியானது என்றும் அதற்காக தாங்கள் போராடியும் அதை தங்கள் கட்சியின் முக்கிய கொள்கையாகவும் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் கூச்சல் போட்டதன் பலனாய்த்தான் ஸ்ரீமான்கள் MC ராஜா, வீரையன் முதலிய மணிகள் ஆதி திராவிட வகுப்பில் இருக்கிறார்கள் என்றாவது பிரத்தியாருக்கு தெரியும்படியாய் இருக்கிறது. அது இல்லாவிட்டால் இவர்களுக்கு சட்டசபை ஏது, கான்பரன்ஸ் ஏது, தீர்மானம் ஏது?
எங்கள் கட்சியில் வந்து சேருங்கள், நாங்கள் சாதித்து விடுகிறோம் என்று பிராமணர்கள் கூப்பிடுவது ஏது? ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்கார் பணம் 1-2 ரூபாய் கூட ஆதி திராவிடர்களுக்காவது கிடைப்பது ஏது? குடியரசு கட்டுரை, மே 23, 1926.